வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். கொள்ளிடம் அருகே ஆயங்குடி பள்ளம் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணித் திட்ட சிறப்பு முகாம் துவக்க விழா. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே ஆயங்குடி பள்ளம் கிராமம் அரசு வெங்கடேசா மேலே பள்ளி மாணவர்களின் நாட்டு நலப்பணித் திட்ட சிறப்பு முகாம் துவக்க விழா அங்குள்ள துவக்க பள்ளியில் நேற்று நடைபெற்றது. விழாவுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் நாராயணன் தலைமை வகித்தார். திட்ட மற்றும் முகாம் அலுவலர் பாலகிருஷ்ணன் வரவேற்றார். உதவி தலைமை ஆசிரியர் ராமச்சந்திரன், திட்ட ஆலோசகர் ராஜ்குமார் முன்னிலை வைத்தனர். முகாமை டாக்டர் சிவசண்முகம் துவக்கி வைத்து பேசினார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஜெகநாதன், மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பு தட்சிணாமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். ஊராட்சி மன்ற தலைவர் கனகராஜ், துணைத்தலைவர் சிவபிரகாசம், துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் விஜயா, உதவி தலைமை ஆசிரியர் மணிவண்ணன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஹரிதாசன், இடைநிலை உதவி தலைமை ஆசிரியர் ரங்கராஜன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இம்முகாமில் நாட்டு நலப்பணித் திட்ட மாணவர்கள் பள்ளி வளாகத்தை தூய்மை செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இந்த முகாம் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. முடிவில் உதவி திட்ட அலுவலர் கோவிந்தராஜன் நன்றி கூறினார். Tamilnadu three sixty செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் கே ஆர் சந்திரன்.